வணக்கம் Tradersasi. இந்த பதிவில் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹை ப்ராபபிலிட்டி ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எப்படி வந்து தேர்ந்தெடுக்கிறது, அட் the மணி இல்லையா, இந்த மணி இல்லையா, இல்லை டார்கெட் எங்கே வரைக்கும் போகும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னா அந்த டார்கெட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்கிறதா, அந்த டார்கெட் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் கீழே எதனாச்சும் வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்ட் நம்பர் இருக்குன்னா அந்த நம்பரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாமா? ஸோ அப்படிலாம் எடுத்தோன்னா ப்ரீமியமுடைய மூவ்மெண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே கொஞ்சம் விளக்கமாக இந்த பதிவில் பார்த்துடலாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபாலோவருடைய ஒரு மெசேஜ் ஒன்று பார்த்துருவாங்க. So I am regularly வாட்சிங் your videos. I was trading in equity for 7 years. 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. And index trading recently for 3 years. Beautiful. Only for the past 1 week, right from 9:30 to 3:30 whole day I was watching banknifty. Super. இந்த உட்காடுறீங்க பார்த்தீங்களா 9:30லேருந்து 3:30, அதுவே பெரிய விஷயம். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ட்ரேடிங்க்கு. What a wonderful learning. I identified all your key points, support, resistance, trend line, hit and run, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். அதில் இருக்கிற கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே அவர் வந்து நோட் பண்ணியிருக்கிறாரு. I can able to understand and anticipate the next moves. It was very hard to stop the feeling of taking trades, <laughs> கண்டிப்பாக. But I decided to stop trading for 3 months and do only practice. So market is always available next quarter, next year. So I decided to give a break to take your practical lessons practice. In all my trading service, I watched charts only occasionally, even though I learned all concepts of indicators and stopped them as they are lagging only. So however, only my equity investment was in profit, but daily trading in index is positive, negative, கலந்து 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 வருது. But now I have confidence after watching and practicing. கண்டிப்பாக நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த கான்ஃபிடென்ஸ்ன்னு சொன்னீங்களா, அது வந்து ஸ்கை ஹைக்கு போயிடும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லா விஷயமும் நான் சொன்னதும் வந்து கற்றுக்கணுன்னு அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு விஷயம், அதாவது நான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ரொம்ப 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 வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி எல்லா வீடியோலையும் வந்து சொல்கிறேன். அதை மட்டுமே அங்கே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது, அதை நம்ம எப்படி ட்ரேடாக கன்வெர்ட் பண்ணலாம், ஒருவேளை ட்ரேடு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அகேன்ஸ்டாக போச்சு அப்படின்னா இமீடியட்டாக நம்ம வெளியில் வர்றது எப்படி, அந்த மனப்பக்குவத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ட்ரேடிங்கில் ஜெயிச்சிடலாம். அப்புறம் ரெண்டாவதாக, I appreciate your comment on typing in Tanglish for YouTube. கண்டிப்பாங்க. அது என்னென்னா படிக்கிறது கஷ்டமாக இருக்குதுங்க. நீங்கள் ஒன்று தமிழில் அனுப்பிச்சிடலாம், இல்லை இங்கிலீஷில் அனுப்பிச்சிடலாம்.
ரொம்ப நன்றி. தமிழில் தட்டச்சு செய்யும் அளவுக்கு பொறுமை இல்லாவிட்டால் ட்ரேடிங்கில் வெற்றி பெற முடியாது என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக பொறுமை ரொம்ப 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 முக்கியங்க. பொறுமையும் முக்கியம், ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கணும் ட்ரேடிங்கில். சரிங்களா? அப்படி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும். நிறையா பயிற்சி பண்ணணும். சரி வாங்க, நம்ம என்ன நடக்குது ஃபின் நிஃப்டியில் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஒரு சார்ட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஹையர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு என்ன மாதிரி ட்ரெண்டில் வந்து மார்க்கெட் இருக்குது, பைய வாய்ப்பு இருக்கா, செல்ல வாய்ப்பு இருக்கா, கன்சல்டேட் ஆகிறது தான் வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஹையர் டைம் ஃப்ரேமில் போனால் தாங்க புரிஞ்சுக்க முடியும். ஹையர் அப்படின்னா டெய்லி, வீக்லி, மந்த்லி அந்த மாதிரி போகணுன்னு இல்லைங்க. 1 ஹவரே வந்து தாராளமாக போதுமான டைம் ஃப்ரேம் தான். ஸோ இந்த 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் பேட்டர்னில் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்து திரும்ப வந்து மேலே வர்றதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. இந்த மேலே வரணும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து மேலேருந்து கீழே வந்த ப்ரைஸு திரும்ப வந்து ரெக்கவர் ஆகிருக்கு. இந்த ஹைக்கு மேலே வந்து வந்தானா மேலே வந்துடும். இந்த ஹைக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடி ப்ரைஸ் வந்து இன்னொரு தடவை கூட கீழே இந்த மாதிரி போய் ஈக்குவல் இல்லைன்னா இதுக்கு கீழே கொஞ்சமாக போயிட்டு கூட மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி பயாஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கீழே போக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சுட்டானா மேலே நல்லா வருவான். எங்கே வருவான்? இந்த டார்கெட்டுக்கு வந்துடுவான். ஐதர் கீழே இருக்க டார்கெட்டு இல்லைன்னா மேலே இருக்க டார்கெட்டு. மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரேட்ஸை பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் கூட 5 மினிட்ஸில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து நேற்றைக்கு என்ன பண்ணுனா இன்றைக்கி என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். 1 ஹவரில் உங்களுக்கு ஒரு பயாஸ் கிடச்சிது, அதாவது இந்த ஹைக்கு மேலே போச்சுன்னா மேலே போகும் அப்படின்ட்டு. பட் ஆனால் ப்ரைஸ் வந்து என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா 5 மினிட்ஸில் பார்க்கும்போது இங்கேயே ஒரு சின்ன புல்லிஷ், அதாவது புல் பேக் வந்து பண்ணியிருக்கிறான். இந்த புல் பேக்கை எப்போ வந்து பிரேக் பண்ணுறானோ அப்போ தான் வந்து மேலே போவான். சரிங்களா? மேலே போனான்னா எங்கே போவான்னா இந்த ஹைக்கு தான் போவான். இந்த ஹைக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா தான் மேலே 1 ஹவரில் நம்ம பார்த்த இந்த ஹைக்கு வந்து ப்ரைஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி செல்லாக இருந்தது அப்படின்னா அவனுடைய டார்கெட் எதுனா இங்கே இருக்குது. பையனா மேலே இருக்குது டார்கெட். ஒருவேளை இதெல்லாம் பிரேக் பண்ணி மேலே போக ஆரம்பித்தானா மேலே இருக்குது டார்கெட். சரிங்களா? சரி, இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆச்சு, என்ன மாதிரி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா ப்ராஃபிட்டபுளாக இருந்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எக்ஸ்பைரி டே ஃபின் நிஃப்டியில் இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி. அப்போ எக்ஸ்பைரிக்கு வந்து தனியாக தான் நம்ம வந்து வித்தியாசமாக ட்ரேட்லாம் நடக்கும். எப்படி அப்படின்னா ப்ரைஸு இதை கட் பண்ணால் தான் மேலே போவான்னு நல்லா தெரியும். காலங்காத்தால் புல்லிஷாக வந்து மேலே போயிருக்கான். என்ன தான் மேலே போனாலும் நம்ம இங்கே இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து அழகாக வந்து எடுத்துக்கலாம். புட் ஆப்ஷன் இதை கட் பண்ணுற வரைக்குமே நம்ம புட் ஆப்ஷனில் தான் நம்மளுடைய டார்கெட்டு. ஒருவேளை கீழே போனால் எங்கே போவான்? இங்கே போயிடுவான். Confirm target.
ஸோ மார்க்கெட்டை ஆரம்பித்த உடனே நம்ம வந்துட்டு இந்த மணிலேயே எடுக்கணும், அந்த மணிலேயே எடுக்கணும் அப்படின்னா இங்கேயே வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி போய் ரீச் ஆகிற இடத்த நான் வந்து பார்க்குறேன், இல்லை அதுக்கு கீழே 22,500 இருக்குது ரவுண்ட் நம்பரு, அதையே நான் வந்து எடுத்து நான் வந்து கம்மியான ப்ரீமியமில் வந்து ட்ரை பண்ண போகிறேன். என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். இதை எடுத்தால் 100% சக்ஸஸ் ஆகும். இதை எடுத்தால் இது வரைக்கும் ப்ரைஸ் வந்து வந்துட்டு கூட ரிவர்சல் ஆகி போயிடும், ஜீரோ ஜீரோ ஆகிடும். அது இங்கே எடுத்திங்கன்னா இது ஜீரோ ஆகாது. ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணுறதுல அந்த மாதிரி சுச்சமும் இருக்குது, எக்ஸ்பைரியில் சொல்கிறேன். So always go for a in the money or at the money. நீங்கள் டார்கெட்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸை கண்டிப்பாக எடுத்து ட்ரேட் பண்ணலாம். பட் ஆனால் கொஞ்சம் குயிக்காக வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியில் வர மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே சப்போர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் போய் அங்கே சப்போர்ட் அப்படிலாம் இல்லைங்க. காலையிலே நீங்கள் பார்த்துருங்க, எது நீங்கள் வந்துட்டு இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா தானே மேலே போகும், இதுக்கு கீழே இருந்த வரைக்கும் செல் ட்ரேடு தானே, ஓகே ரைட். அப்போ நான் புட் ஆப்ஷன் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன். புட் ஆப்ஷனில் எது பண்ண போகிறேன், இந்த இடத்துல எனக்கு 23,200 இருக்குது, 2300 இருக்குது, 23,000 ரவுண்ட் நம்பர் இருக்குது. அப்போ 23,000 அப்படிங்கிற ரவுண்ட் நம்பரில் தாராளமாக நீங்கள் வந்து போய் வந்து பார்க்கலாம். சரி, ஃபியூச்சர்ஸ் பார்த்துட்டோம், நம்ம ஆப்ஷன்ஸில் போய் பார்க்கலாமா? 22,500லேருந்து 22,500 எங்கே இருக்குது? 22,500 ரவுண்ட் நம்பர் கீழே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை பார்த்துருவோம். 22,500ல் வந்து என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 3 ருபீஸ் அப்படிங்கிற ப்ரீமியமில் ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்ததுங்க. காலையிலேருந்தே அந்த 3 ருபீஸை விடவே இல்லை. அந்த 3 ருபீஸ்லேருந்து எங்கே வர்றான்னு பாருங்க. ஃபஸ்ட் டைம் வந்து மேலே வரும்போது 36 ருபீஸுக்கு வந்துருக்கிறான், திரும்பவும் 3 ருபீஸ்க்கே போயிட்டான். அந்த 3 ருபீஸ்லேருந்து திரும்ப வந்து 50 ருபீஸ்க்கு வந்துருக்கிறான், திரும்பவும் 3 ருபீஸ்க்கே போயிட்டான். ஸோ ரெண்டு தடவை சான்ஸ் வந்து எக்ஸ்பைரியில் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்குது. ஃபின் நிஃப்டியில் 22,500 அப்படிங்கிற அவுட் ஆஃப் the மணியில் இங்கே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா புட் ஆப்ஷனில், ஏன்னா டார்கெட் வந்து இந்த இடத்துக்கு வந்துடும், இதுக்கு கீழே கொஞ்சம் போயிடும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்ததுனால நீங்கள் அங்கே வரைக்கும் நீங்கள் வந்துட்டு if you are taking a buy trade இந்த இடத்துல சொல்கிறேன், அதாவது இதில் 22,500 சப்போர்ட்டில் 3 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா 36 ரூபாய்க்கு போச்சு, ரெண்டாவது ரூபாய் 50 ரூபாய்க்கு போச்சு, ஆனால் அப்புறமா 0 ஆயிடுச்சு. இப்போ இங்கே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து இந்த டார்கெட்டு இவ்வளோ தூரம் போகும்போது தான் 22,500 அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸு. நான் என்ன சொல்கிறேன், இந்த மணிலே எடுங்கன்னு தான் சொல்கிறேன், அந்த மணியில் எடுங்கன்னு சொல்கிறேன். சரியா? அப்போது அது என்னது 22,600, அது எங்கே இருக்குது? 22,600 அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல, அதாவது இந்த டார்கெட் ஏற்கனவே பார்த்தது அந்த டார்கெட்டுக்கு கீழே இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த டார்கெட் இந்த இடத்துக்கு வந்துரும்னு முடிவு பண்ணுறோம்ல, காலையில் இந்த இடத்துல இருக்கும்போது ரிஜெக்ட் ஆகும்போது இந்த டார்கெட் வரணும்னு முடிவு பண்ணுறோம்ல, அந்த 22,600 என்ன நடக்குது? இந்த 22,600லையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆச்சரியகரமாக அதே சப்போர்ட் தான். 7 ரூபா 8 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து ப்ரைஸ் வந்து மேலே ஒரு தடவை வந்து ஸ்பைக் அடித்தான் 65 ரூபாய்க்கு, திரும்பவும் அந்த 7 ரூபாய்க்கே வந்துட்டான். 7 ரூபா 8 ரூபாலேருந்து திரும்ப வந்து மேலே ஸ்பைக் அடிக்கும்போது எங்கே போகிறான்? 120 ரூபாய்க்கு போகிறான். அப்போது நீங்கள் அவுட் ஆஃப் the மணியில் நீங்கள் எடுத்தால் கூட நீங்கள் அந்த டார்கெட்டை உங்களால் வந்து சரியாக வந்து உங்களால் வந்து கெஸ் பண்ண முடிஞ்சு அந்த டார்கெட்டுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே ப்ரைஸும் வந்தது அப்படின்னா you will definitely make money. And also நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸை செலக்ட் பண்ணுறது தான் நம்ம ஃப்யூச்சரை வந்து பார்க்குறோம். ஸ்ட்ரைக் ப்ரைஸை ஒரு வேளை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆப்ஷன்ஸ் வந்துட்டோம் அப்படின்னா ஆப்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறான், இந்த சப்போர்ட்டை அவன் கடைசி வரைக்கும் பிரேக் பண்ணல. 1:30க்கு எக்ஸ்பைரி எப்போ நம்மளுடைய டைமிங் என்னது? 1:30. அந்த 1:30க்கு மேலே தான் வந்து நிறைய வந்து மாற்றங்கள் உங்களுக்கு எக்ஸ்பைரி ட்ரேடிங்கே வந்து நடக்கும் அப்படின்னு நிறைய தடவை பேசியிருக்கோம். சில நேரங்களில் காலையிலேயே நடந்துருது, பெரும்பான்மையான நேரத்தில் வந்து 1 மணி 1:30க்கு மேலே தான் உங்களுக்கு இந்த ஸ்பைக்லாம் பண்ணுவான். அப்போது 7 ரூபா 8 ரூபா 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. 10 ரூபாலேருந்து எங்கே போயிருக்கிறான்? 120 ரூபாய்க்கு போயிருக்கிறான். 1:30க்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2.15, கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆயிருக்கு. முக்கால் மணி நேரத்தில் ஒரு 100 புள்ளி கொடுத்துருக்குறான் nifty யில். இதே இது நீங்கள் இந்த மணியில் பார்த்தீங்கன்னா 22,800 எங்கே எக்ஸ்பைரி ஆச்சு? 22,600 எக்ஸ்பைரி ஆச்சு. 22,800 அப்படிங்கிற இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸு ப்ரீவியஸ் டேயில் ஒரு சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்போர்ட்டுக்கு கொஞ்சம் கீழே போனான். அதாவது ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவல் வரைக்கும் போனான். 22 அப்படிங்கிற இந்த லெவலுக்கு போயிட்டு இங்கேருந்து வந்து பூ மாலை மேலேருந்து கீழே வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து வந்து மேலே போன ப்ரைஸு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு, செகண்ட் இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு, தேர்டு இந்த லெவலுக்கே போயிடுச்சு. ஸோ 22 ரூபா அப்படிங்கிற இருக்கிற அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸு கிட்டத்தட்ட 310 ரூபா அப்படின்னு போய் தான் உங்களுக்கு வந்து முடிஞ்சுது. 310 ரூபா வெறும் 22 ரூபாலேருந்து 300 ரூபாய்க்கு போச்சு. எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு தான் நான் உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வந்து கீழே அவுட் ஆஃப் the மணியில் இருக்கிற விஷயத்த சொன்னேன், அப்புறம் டார்கெட்டில் இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் என்ன நடந்ததுன்னு சொன்னேன், அப்புறம் கொஞ்சம் இந்த மணியில் இருக்குது என்னன்னு நான் வந்து உங்ககிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கேன். அப்போ கொஞ்சம் இந்த மணியில் என்ன நடந்திருக்குது? 22 ரூபாலேருந்து 300 ரூபாய்க்கு போயிருக்குது. அதே இது நீங்கள் அவுட் ஆஃப் the மணியில் அங்கேயும் தான் போச்சு, 3 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்கு போச்சு.
அப்போது டார்கெட்டில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்கு போச்சு. பட் ஆனால் இந்த மணிக்குள்ளார 20 ரூபாலேருந்து 300 ரூபாய்க்கு போயிருக்கு. அப்போ காலையிலேயே நீங்கள் வந்து 23,000 புட் ஆப்ஷன், அதாவது இங்கே இருக்குது பாருங்கள் இந்த புட் ஆப்ஷன் 23,000 காலையில் ஓப்பன் பண்ணால் மேலே போனால் இந்த லெவலுக்குலேருந்து நம்ம செல்லு ஃபியூச்சர்னு முடிவு பண்ணிட்டோம், நம்ம இதுக்கு மேலே போச்சுன்னா க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அப்போ இங்கே இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக நேற்று வந்து எந்த இடத்துலேருந்து மேலே போனானோ அந்த லெவலுக்கே வந்து ஒரு ரிவர்சல் கேண்டில் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு 80 ரூபாலேருந்து 500 ரூபாய்க்கு போயிருக்கு. இவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் அவுட் ஆஃப் the மணியில் எடுக்கிறதுக்கும், அதாவது மார்க்கெட் இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கு, அவுட் ஆஃப் the மணியில் 22,500ன்னு ஒரு மேஜிக்கல் நம்பர் இருக்குது, ரவுண்ட் நம்பர் இருக்குது. அதனால் நான் அதை எடுத்து நான் பார்க்க போகிறேன். இங்கேருந்து ப்ரைஸ் வந்து இவ்வளோ தூரம் வரும்னு எதிர்பார்த்து நான் பண்ணுறேன். அது ஒரு மாதிரி ட்ரேடிங்கு. எனக்கு நல்லா தெரியும் இந்த இடத்துலேருந்து கீழே வந்தது ப்ரைஸ் அப்படின்னா இந்த டார்கெட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டார்கெட்டில் இருக்க ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பண்ணுறேன். அது ஒரு மாதிரி. கீழே இந்த டார்கெட்டுக்கு வந்துடும் ப்ரைஸ் இப்போ இங்கே இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், 22,800 ஒருவேளை இங்கே போகலன்னா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, 22,800 கண்டிப்பாக வந்துடும். அதனால் நான் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பண்ணுறேன். இல்லை நான் வந்து இந்த மணி கீழே தான் போக போகுது, எனக்கு நல்லா தெரியும். அதனால் I am going to take put option. இங்கே இருக்கிற அட் the மணியில் இருக்கிற இந்த மணினா இங்கே இருக்குது, அட் the மணியில் இருக்கிற புட் ஆப்ஷனே நான் வந்து எடுத்து பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ அவுட் ஆஃப் the மணியில் என்ன நடந்திருக்குது, 3 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்கு போயிருக்குது. டார்கெட்டில் என்ன நடந்திருக்குது, 10 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்கு போயிருக்கு. இந்த மணியில், அதாவது அங்கே நடந்துகிட்டு இருக்கும்போது 22,800 வந்து எனக்கு வந்து கீழே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்ததில் அதில் வந்து என்ன நடந்திருக்குது, 25 ரூபாலேருந்து 300 ரூபாய்க்கு போயிருக்கு. இந்த மணியிலே இருக்கிறது 80 ரூபாலேருந்து 500 ரூபாய்க்கு போயிருக்கு. ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் எப்படி வந்து ட்ரேடு நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ நம்ம பேசின விஷயத்தையே நம்ம வந்து ஒரு எக்ஸலில் வந்து போட்டு வச்சுருக்கிறோங்க. அதாவது ப்ரைஸ் வந்து இன்றைக்கி 23,140 வரைக்கும் ஹை போச்சுங்க. லோ வந்து 22,600 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் லோ வரைக்கும் வந்ததுங்க. நம்ம இப்போ இந்த 4 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நம்ம வந்து பார்த்தோம். இந்த 4 ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அதுக்கான ப்ராஃபிட்ஸ் எப்படி வந்ததுன்னு பாருங்கள். ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னு. ஏன்னா ப்ரீமியம் கம்மியாக பண்ண போகிறேன் அப்படின்னா ரிஸ்க் அதிகம். ஏன்னா இந்த லெவல் வரைக்கும் ப்ரைஸ் வந்து வராமலேயே வந்து மேலே போயிட்டோம். வந்திருந்தானா நல்லா ப்ராஃபிட் வந்திருக்கும், வராமலேயே போயிட்டான். அதனால் 3 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் தான் போச்சு, 47 ரூபா.
இந்த லெவல் டார்கெட்டு ப்ரீவியஸ் லோனை நம்ம வந்து முடிவு பண்ணி வச்சுருந்தோம். பட் ஆனால் கடைசி கட்டத்தில் வந்து வந்ததுனால 8 ரூபாலேருந்து 120 ரூபா வரைக்கும் போச்சு. இது வந்து மிடில்லே வந்து உங்களுக்கு வந்து இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு 20 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து 300 ரூபா வரைக்கும் போயிருக்கு. மேலேயே இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு, அதாவது ப்ரைஸ் வந்து 23 140 வரைக்கும் போயிருக்கு. ஒரு 140 புள்ளி மேலே இருக்கும்போது கூட நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துருந்துக்கலாம். இல்லை இதுக்கு கீழே போகும்போது கூட நீங்கள் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துருந்தீங்கன்னா 80 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் போயிருக்கு. நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும் இதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. ஸோ வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக போய் பயிற்சி பண்ணுங்கள், நிறைய பயிற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். இவ்வளோ நாள் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.